டேய் புடிங்கடா டேய்.
விதிப்படி எடுக்கிற வேலை வந்து இங்கே வந்து இடம் பெற்று கொண்டு பாருங்க. பாருங்க, இதில் ஏறி நாங்கள் போட்டிங் போகிறோன்னு சொன்னால் போகலாம். வேண்டா, சின்ன கொட்டில் மாதிரி பாருங்க, இதில் வந்து செய்திருக்கிறோம்
டெவலப் பண்ணிங்கன்னா நல்ல இடம் இது.
இருக்குண்டு. வணக்கம், நான் தர்மா. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் சங்குப்பிட்டி பாலத்தில் நிற்கிறேன். உங்களுக்கு கூடுதலான ஆட்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், இந்த வீதியால் வந்து போய் வந்திருப்பீங்க சங்குப்பிட்டி பாலம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சங்குப்பிட்டி பாலத்தில் வந்து நிறைய வித்தியாசமாக வந்து நிறைய நிறைய விடயங்களை வந்து உருவாக்கி இருக்கிறாங்க. அந்த விடயங்கள் என்னன்னு சொல்லி காட்டுறேன். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இந்த சங்குப்பிட்டி பாலத்தில இருந்து அப்படியே நான் சாவகச்சேரிக்கு வந்து இப்போ நான் போகிறேன். சாவகச்சேரிக்கு போய்க்க வந்து அங்கால வந்து ஏதாவது முக்கியமான விடயங்கள் இருந்தால் உங்களுக்கு நான் அதையும் வந்து காட்டுறேன். இந்த சங்குப்பிட்டி பாலத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சிற்றுண்டி சாலை வசதி எல்லாம் இருக்குது. உங்களுக்கு வந்து ரோல் அது வடை எல்லாம் வேணுமென்னு சொன்னால் வேண்டலாம். இங்கே வந்து இளநீர் எல்லாம் இருக்குது, தேவைன்னு சொன்னால் பெற்றுக்கொள்ளலாம். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து நிறைய பொழுதுபோக்கு வசதிகளை வந்து இங்கே வந்து ஏற்படுத்தி இருக்கிறோம். இதுக்கு உள்நுழைகிறதுக்கு வந்து கட்டணம் வந்து இப்போ வந்து 100 ரூபாய் கட்டித்தான் வந்து உள்ளுக்கு போகணும். உள்ளுக்கு போனீங்கன்னு சொன்னால் நிறைய விளையாட்டு வசதிகளை வந்து ஏற்படுத்தி இருக்கிறோம்.
இதுதான் விளையாடுறது.
ஆ சரி சரி.
கண்ணுக்கு போட்டு.
ஆ இதுகளுக்கு வந்து தனித்தனியாக பேமெண்ட் செய்யணும் என்ன? இதுக்கு எவ்வளோ எடுக்கிறீங்க?
இதுக்கு வந்து 300 ரூபா தான்.
இதுக்கு வந்து 300 ரூபா. ஆ
மற்றது கார் இருக்கு, கார் ஓடலாம்.
ஆ இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் ரேசிங் கார் இருக்குது
சின்ன பிள்ளை
சின்ன பிள்ளைகளுக்கு என்ன? இதுக்கு எவ்வளவு?
இதுக்கு 300 ரூபா.
வீடியோ கேமை வந்து அந்த வீடியோ கேமை வந்து நாள் விளையாடி கொண்டிருக்கிறேன். நான் காட்டுறேன் அந்த அவர் என்ன பாடு வர்றாரு ரெண்டு பேருங்க.
டேய் மனுஷன் பாக்குறவானே, இதெல்லாம் சொன்னியாடா?
இதுக்கு எக்ஸ்ட்ரா பே பண்ணணும்.
புடிங்க புடிங்க புடிங்க, மனுஷன் விழுத்தி விட்டுறாங்க. புடிங்கடா டேய், புடிங்கடா டேய்.
என்னடா இது
எப்பண்ணா இது முடியும்?
அவரை தாங்க கேட்கணும்.
இது சும்மாதான் நம்பாத ஒன்றையும்.
வீடியோ இருக்கு இல்லையோ?
புடி. ஓகே,
என்ன?
என்னடா அவதார் படத்துக்கு உனக்கு அவதார் எல்லாம் வந்ததா?
டைனோசர்.
இல்ல, அவதார்ல வந்த அந்த பறக்கிற இதெல்லாம்.
அது வந்து ஆனா ரெண்டு இது இருக்கா? ரெண்டு மாதிரி ஒன்றுதான் இருக்கு.
இல்லை, இருக்கு. கேக்குதா சார்? இந்த டைனோசர்
ஓ, நிறைய
இல்லை, கடிக்க சொல்லி கேட்டு இருந்தாங்க அடுத்த.
ஓகே, நின்றுட்டு இல்ல திருப்பி போகுது. ஐயோ,
மேலே இருக்கும்.
ஓ மேல இருக்கு. சும்மா என் கடை ஏற்கனவே
அடுத்த மேலே போய்
மூத்த.
நீங்க அதை பார்த்து
எந்த இடத்துல இருந்து வாரீங்க?
நாங்கள் வண்ணத்திற்கு
பண்டத்தரிப்பு என்ன? அங்கேருந்து வா இங்கே வந்த நீங்களா? அங்கேருந்து வாரீங்களா இதுக்குன்னு?
நாங்கள் திருக்கேதனம் போட்டு வரோம்.
ஆ, திருகேசம் போட்டு வாரீங்களே.
ம்.
ஆ ஆ ஆ. எப்படி இருக்கு இங்கே இடங்கள்?
எல்லாருக்கும் இங்கே கொஞ்சம் இது டெவலப் பண்ணிங்கன்னா நல்ல இடம் இது.
இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணணும்னு சொல்கிறீங்க.
ஓ, கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்கும்.
ஓ, இது வந்து இப்போ தான் செய்திருக்கிறேன் அவரோட முதல் இந்த வசதிகள்.
ஒரு நல்ல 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 ஒரு இது தொடக்கம் நல்லா இருக்கு.
ஓ ஓ
கொஞ்சம் கொஞ்சம்
ஓ ஆ ஆ
இல்லை, நல்ல நல்ல ஸ்பாட், நல்ல காத்தடிக்கிற இடம்.
ம். ஆமாம் ஆமாம். ம்.
யாழ்ப்பாணத்தில் இப்படி இடங்கள் இல்லை தானே.
ஆமாம் ஆமாம், ஏற்படுத்தணும்.
ஓ, நல்ல ஒரு
ஓ, ஒரு மன அமைதிகள் அதுகளுக்கு வந்து இந்த இடங்களுக்கு வரலாம். ஆ.
இன்வெஸ்டரை பிடிச்சா வெளிநாட்டு.
ஆமாம் ஆமாம். ஓ ஓ, தலை அடிபட்டு போச்சு.
ஆஹா.
ஆ. நீங்கள் என்ன தொழில் நீங்கள் செய்த நீங்கள்?
இங்கே நான் retired engineer.
Retired engineer.
ஓ.
ஆ ஆ ஆ. ம், சரி ஐயா, நன்றி.
ஆ.
ரோட்டில் போகிறேன்னு சொன்னால் இந்த பாதுகாப்பு அங்கிகள் எல்லாம் போட்டு தான் போகணும். அதற்கான வசதி எல்லாம் இருக்குது. முழு பாதுகாப்பு வசதியோட வந்து செய்யணும்.
போனீங்களா?
ம்.
போனீங்களே? போனீங்களா?
இதான் போட் பாருங்க. இதில் ஏறி நாங்கள் போட்டிங் போகிறோன்னு சொன்னால் போகலாம். கொட்டில் மாதிரி பாருங்க இதில் வந்து செய்திருக்கணும். இப்படி இதில் வந்து ஏறி உட்கார்றதுக்கு ஏற்ற மாதிரி வந்து அமைச்சிருக்கு. அந்த சின்ன பிள்ளைகள் விளையாடுறதுக்கு ஏற்ற மாதிரி சில விடயங்கள் வந்து இங்கே வந்து இருக்குது. இதை வந்து ஸ்வீட் பார்க் தான் செய்திருக்கிறேன் பாருங்க. அதில் போட்டிருக்கிறேன் ஸ்வீட் பார்க்குன்னு சொல்லி. இப்படியே இந்த கடற்கரையை வந்து சுற்றி வந்து சில விடயங்களை வந்து இவை வந்து உருவாக்கி வந்து வச்சிருக்கணும். அங்கால இருக்கிறது பாலம். இது ரெண்டு பார்க்க தெரியுது பாருங்க இப்படி இருக்குன்னு. இந்த புகைப்படம் எடுக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி எல்லாம் வந்து இங்கே வந்து செய்திருக்கிறேன். இப்போ பார்த்தா இதில் வந்து போட்டிங் போக போயினேன் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. அப்படி எதுக்காக கொஞ்சம் தூரம் சுற்றி காட்டுவேன் அவ்வளோதான். ஆனால் அந்த பாலத்துக்கு கீழால போய்க்க வந்து இந்த பாலத்தின் வியூ எல்லாம் பார்க்கலாம், வேற லெவலில் வந்து இருக்கும் பாருங்க. அந்த சூரிய ஒளியில இயங்குற சோலார் எல்லாம் போட்டிருக்கு. ஆனால் இப்போ வந்து ஒன்றுமே வந்து வேலை செய்கிற இல்லை, அப்படியே இருக்கு. இந்த வீதியில வந்து ரெண்டு பக்கமும் வந்து கடல் தான். இப்போ வந்து இந்த சங்குப்பிட்டி வீதியால வந்து நான் போகிறேன். போய்க்க வந்து உங்களுக்கு ஏதாவது முக்கியமான விடயங்கள் இருந்ததுன்னு சொன்னா உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இதான அந்த பாலம். பாலத்துல போய்க்க வந்து இப்படித்தான் இருக்கும். இந்த பாலத்து கிட்ட வந்து இறால் கனவா எல்லாம் வந்து விற்கணும். மீன் எல்லாம் வேண்டக்கூடிய மாதிரி இருக்கும் சில நேரங்களில் வந்தீங்கண்டா. அப்படியே நடங்களும் கிடக்கு, நான் உங்களுக்கு காட்டுறேன்.
இந்த வீதியால் போனால் அப்படியே சாவச்சேரி மற்றது நாவற்குழி அப்படியே போய் யாழ்ப்பாணம் போகலாம். போகிறதுக்கான வீதி தான் இது. இந்தியாவில் வந்து இறால் விற்கிற இடம் இருக்குது. பார்ப்போம் இறால் என்ன விலை போகுதுன்னு சொல்லி. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இறால், நண்டு, மற்றது இது சின்ன இறால். சின்ன இறால் வந்து கிலோ வந்து 800 ரூபா வந்து விற்கிறேன். பெரிய இறால் என்ன விலை என்ன சொன்னீங்க?
பெரிய நாள் 1500.
1500. இந்த இறால் வந்து 1500.
400.
நண்டு கிலோ நான் இந்த நண்டு.
2 கிலோ 400.
ஓ, அந்த நண்டு 600 கிலோ.
இது 600.
ஆ,
அந்த இறால் 1500, அது இது 800.
இது 800.
இந்த இறால் 800, அது 1500 கிலோ.
ஆ ஆ ஆ சரி. இப்போ கொஞ்சம் மலி வேணாம், கொஞ்சம் குறையா போதும்.
இப்போ மாதிரி.
முதலண்டா இந்த இறால்கள் கூட இல்லை விற்கும்.
பெரிய நாள் வந்து இப்போ விலை கூடி இருக்கு.
ஆ, இப்போ கூடி இருக்கா சின்ன இறால்?
ஓ, சின்ன நாள் அதே ரேட் தான்.
அதே 800 தான் விற்கிறேன். சரி.
பெரிய நாள் 1300 1400 வித்த நாங்கள் இப்போ.
ஆ ஆ ஆ இப்போ கொஞ்சம் கூடிடுது. சரி, இந்த இறால் வந்து கூடி இருக்கான். பழமே இந்த இறால் வந்து 800 தான் பழமையாக போகிறது. இதுதான் இப்போ சீசனு, இதுதான் சீசனு. இடத்தை பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு கடுமையாக யுத்தம் நடந்த ஒரு இடம். இப்போ வந்து இந்த யுத்தத்தின் அடையாளங்கள் வந்து இங்கே இருக்கு. இந்த இடமெல்லாம் வந்து மிதிவெடி அபாயம் நிறைந்த பிரதேசம். மிதிவெடி எடுக்கிற வேலை வந்து இங்கே வந்து இடம் பெற்று கொண்டிருக்கு. பாருங்க, அவை தங்குற இடங்கள்லாம் இந்த இடம். இந்த வீதியை பொறுத்தளவில் இது வந்து மன்னார் வீதி என்று சொல்லுவேன். அதாவது A32 வீதி. இப்போ நான் சாவச்சேரிக்கு போகணும். நேரம் வந்து போய் கொண்டிருக்குது.
இந்த வீதியில பார்த்தா ஒரு பக்கம் கடல் வந்துருக்கு பாருங்க. அந்த கடலின் தொடர்ச்சி தான் சங்குப்பிட்டி கடலின் தொடர்ச்சி தான். இதை வந்து கேரதீவு கடல்னு சொல்லுவினம். அங்காளி பக்கத்துல வந்து கடல் இருக்கு பாருங்க. இந்த இடம் அவ்வளவு அழகா இருக்குண்டு. அப்படியே கடற்கரையோட சேர்ந்து வந்து காத்தாடிகள் வந்து அமைச்சிருக்கிறோம். பார்க்கவே வந்து சூப்பரா இருக்கு. இனி இந்தியாவில எல்லாம் அப்படியே வயல் நிலங்கள்லாம் இருக்கும். இனி பார்த்தீங்கன்னு சொன்னா இந்தியாவில இருக்கிற இடம் வந்து தெனங்கிளப்பு. அதில் போட்டிருக்கிறேன் பாருங்க. இந்தியாவில் வந்து தெனங்கிளப்பு. இந்த இடம் வந்து தெனங்கிளப்பு சந்தி பாருங்க. இதுல இருந்து சாவச்சேரிக்கு போகணுமெண்டா 4 கிலோமீட்டர், யாழ்ப்பாணம் போகணுமெண்டா 17 கிலோமீட்டர்.
இப்படியே நேராக போனால் யாழ்ப்பாணம், இந்த வெலை பக்கத்தால் திரும்பி போனோம்னு சொன்னால் சாவகச்சேரி. பாருங்க, இதான் இந்த தென்னங்களப்பு வயல். யாழ்ப்பாணத்தில் வந்து அதிகளவாக நெல் பயிரிடப்படுறது வந்து இந்த தென்னங்களப்பில் தான் சொல்லினோம். பாருங்க, இந்த வீதி தான் சாவகச்சேரிக்கு போகிற வீதி. இப்போ நான் நிற்கிற இடம் வந்து தெனங்களப்பு சந்தி. நான் இப்படியே போய் சாவகச்சேரிக்கு போகிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நேரம் வந்து போனதால் வந்து இனி வந்து காணொலியை வந்து எடுக்க இயலாது. இதோட வந்து நாங்கள் காணொலியை நிறைவு செய்து கொள்கிறேன். தொடர்ந்தும் எங்களோட இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.